வணக்கம், நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளருங்க மேற்பதி ரகுவரன். நம்ம இப்போ பெட்டிக்கு பார்க்கலாங்க. இது வந்து வளர்த்தி பொட்டிங்க. இந்த வளர்த்தி பொட்டி எதுக்குன்னா சல்லக்கத்தி யூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, வெட்டுக்கு போவாங்க. இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்றதுங்க இந்த வளர்த்தி பெட்டிங்க. வளர்த்தி பெட்டி நம்ம இருக்குதுங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா இரும்பு வளைய வச்சது இருக்குங்க. உள்ள வந்து இரும்பு வளைய வச்சது ஒன்று, ரெண்டு பிவிசி பிவிசி வளைய வச்சது ஒன்று இருக்குங்க. பிவிசி வளையம் ஒன்று, இரும்பு வளையம் ரெண்டு ஐட்டம் நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து வளர்த்தி போட்டி சல்ல கத்திக்குங்க. இது வந்து நார்மல் கத்திங்க. தெலுவு மரம் ஏறாங்களேங்க, தெலுவு மரம் ஏறாங்க, தெலுவு மரம் ஏறக்கு, கல் மரம் ஏறக்கு, அதுக்கு வந்து நார்மல் கத்திங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இரும்பு வளையம், பிவிசி வளையம் எல்லாமே இதுலேயும் இருக்குதுங்க. இதோட விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க. இதோட விலை வந்து முந்நூறுவாங்க. நான் சொன்ன மாதிரி பெல்ட்டுங்க. இந்த பரிய பெல்ட் எதுக்கு நிறைய பேத்துக்கு தெரியல. இது எதுக்குன்னா காட்டுக்கிட்டாங்க. இங்க பாருங்க, கட்டியிருக்க தெரியுதுங்களா? இது இப்படி இடுப்புல கட்டிக்கிறது, இப்படி கட்டுவாங்க ஆக்சுவலா. அதுக்கு தான் வந்து இந்த பெல்ட்டுங்க. பெருசு இதுக்கு வரும், இப்படி உள்ள வச்சுக்கோங்க. இதுக்கு தான் வந்து இதுக்கு தான் வந்து இந்த பதியை போடுறாங்க நம்ம, சரிங்களா? இது நிறைய பேர்த்துக்கு தெரியல, அதனால தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த பதியம் போட்டிருக்கிற இடத்துல வந்து இப்படி கட்டிக்கலாங்க. கட்டினா தான் இப்படி ஃப்ளெக்சிபிளாக வரும், சரிங்களா? அது முடியாது. அதே மாதிரி பாலைப்புடி தானுங்க. இது இது என்னன்னு நிறைய பேர் கேட்டாங்க. இது வந்து தெலுவு மரம், கல்லு மரம், கல்லு மரம் ஏற போகிறவங்க யூஸ் பண்ணுவாங்க. தெலுவுக்கு தான் இந்த மரங்க. அதாவது இப்படி வச்சு உள்ள மேலே போய் பாலையில் அடித்தா தான் அந்த தெலுவு வரும், சரிங்களா? அதுக்காகத்தான் இந்த பாலை பிடிக்குது பேர். அதே மாதிரி இது குருந்துங்க. குருந்த மரம், சுத்தமான மலை மரங்க. இது வெயிட் கம்மியாக தான் இருக்கும், அடி நல்லா இருக்கும், சுத்தமாக நல்லா துளிக்குங்க. இது வந்து செம்புளிஞ்சான் கட்டைங்க. செம்புளிஞ்சான் கட்டை இது.
இது வந்து இருப்பூட்டுங்க, இருப்பூட்டு மரங்க. இது வந்து புளிய மரங்க, இது புளிய மரம். இது வந்து சிறை ஊஞ்சலுங்க. சரிங்களா? சிறை ஊஞ்சல் மரம். இது எல்லாமே வாங்கலாங்க. இது வாங்கிட்டு போய் உங்களுக்கு கை துளிக்கலினாவோ தெளிவு துளிக்கலினாவோ கவலைப்பட வேண்டாங்க. நாங்கள் புடிக்கு புடி மாற்றி கொடுக்குறோம். சரிங்களா? இது நிறைய பேர் என்னன்னு கேட்டாங்க. அது பின் நம்ம இன்னைக்கு வீடியோ போட்டுக்கிறோம். நம்மக்கிட்ட அருவா பெட்டி வந்து மொத்தமாக வாங்கிக்கலாங்க, சில்லறையாக வாங்கிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வேணா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.